வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்கய்யா. ஆகையால் இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை இந்த கிரக நிலைகள் கொடுக்க இருக்குது, என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது எல்லாமே இந்த அற்புதமான கணிப்புகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கய்யா. எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நீங்கா இடம் பெற்று இன்றைக்கி நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி அவர்களை நல்லதை நோக்கி நடையெடுத்து அவர்களை பயணிக்க வச்சுச்சோ, அதே போல தான் இன்றைக்கி நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் அனைவரது மனதிலும் அனைவரது வீடுகளிலும் அனைவரது தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நல்ல அதிர்வலைகள் இன்றைக்கி உருவாக்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷம். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஐப்பசி மாதம் முடிவடைய போது எல்லா கார்த்திகை மாதத்துக்கான பலன்கள் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஐயா என்னுடைய ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் 7ஆம் வீட்டுக்கு வக்ரகதியில் வராரு. சரிங்களா? அப்போ மன தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க இவ்வளோ நாள். ஐயா தனுசு ராசிக்காரங்களை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லும் போதே ஒவ்வொரு பதிவுகளும் ஆரம்பிக்கும் போதே நம்ம சொல்லுவோம், அதிக தடைகளையும் தாமதங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அதை இவங்க கையில் வந்து அந்த விஷயம் சேருவதற்குள்ளே இவங்க அலைச்சல் அதிகமாக அலைய வேண்டியது இருக்கும். புரியுதுங்களா? சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப மெனக்கெட்டு அலைஞ்சு திரிஞ்சு தான் அந்த விஷயத்தை கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதால மன ரீதியான பிரச்சனைகள், அதுதான் நான் சொன்னேன், மனக்குழப்பம், மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிரியே மன அழுத்தம் தான். அது இது அது இதுன்னு போட்டு உங்கள் மனசில் குழப்பி அப்படியே ஒரு வழி பண்ணிகிட்டு இருக்கும். அப்படியே மனசை கசக்கி புளியிற மாதிரி நிறைய குழப்பங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். பண ரீதியாக, கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை ரீதியாக, மற்றும் வாழ்க்கையில் அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லார் வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்குது. ஒருத்தருக்கு உடல் ரீதியான ப்ராப்ளம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு பண ரீதியான ப்ராப்ளம், ஒரு சிலருக்கு மன ரீதியான ப்ராப்ளம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ப்ராப்ளங்கள் இருந்துட்டு தான் இருக்குது, பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதற்கு இடையில தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கான். அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களும் தனக்கான வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த குழப்பங்கள், மன அழுத்தங்கள், இதற்கு இடம் கொடுக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப டயர்டாயிடுறாங்க. அப்படியே அந்த வாழ்க்கை என்னும் போட்டியிலிருந்து தானே ஒதுங்கி நிற்கிற மாதிரி ஒதுங்கி நின்றுடுறாங்க.
அதற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது அப்படின்றத நான் முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா வீடு, மனை, சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்களில் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசித்து தான் எந்த முடிவும் எடுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், வீடு, நிலம், சொத்து இது தொடர்பான எந்த விஷயம் உங்களை நோக்கி இந்த நேரத்தில் வந்தாலும் நல்ல தீர ஆலோசித்து பொறுமையாக நிதானமாக தான் எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுக்கணும். அவசர முடிவு இந்த நேரத்தில் கூடவே கூடாது தனுசு ராசிக்கார நண்பர்களே. சரிங்களா? சனி பகவான் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்போது இரண்டுக்குடையவன் வக்கரமாகும் போது பார்த்தீங்கன்னா பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து அப்படியே உங்களுக்கு அப்படி வராமல் ஸ்டாப் ஆகி நிற்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க இப்போ. சரிங்களா? ஒருவேளை வக்கரமாக இல்லை அப்படின்னா பணவரவு உண்டாயிருக்கும். அப்போ இந்த பணம் வர வேண்டிய இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறது, சம்பளம் தராமல் இருக்கிறது, ஒருத்தர் பணம் தர வேண்டியவங்க வெளியூர் போயிடுறது, இப்படிப்பட்ட சில இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்து இருப்பீர்கள் தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? ஆகையால் இந்த பொருளாதார ரீதியாக எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்க வேண்டிய நேரம். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் விரயங்கள் நிறைய நடக்கும், விரய செலவுகள் நிறைய இருக்குது. சரிங்களா? ஆகையால் பணத்தை கையில் வரக்கூடிய கொஞ்ச நஞ்ச பணத்தையாவது எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டிய நேரம். அனாவசிய செலவுகள் வேண்டாங்க ஐயா தனுசு ராசிக்கார நண்பர்களே. அவங்க ஃப்ரெண்டுங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கு நான் செலவு பண்ணுறேன், இவங்களுக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன், அவங்களுக்கு நான் வந்து பணம் தரேன் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் அவசரப்பட்டு யார் கையிலையும் உங்கள் பணத்தை கொடுத்துறாதீங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கே தேவைப்படுது. சரிங்களா? ஆகவே நீங்கள் கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டிய நேரம். அதனால் கவனமாக இருக்கணும் பணம் சார்ந்த விஷயங்களில். அதே போல் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ராசிக்குள் செவ்வாய் வருவதால் திடீர் பயணங்கள் ஏற்படும். வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதான் நான் சொன்னல, அலைச்சல் இருக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும். அதே போல் பயணங்கள், நிம்மதியான ஒரு பயணம் மேற்கொள்ள மாட்டோமான்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த பயணம் கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்கும். அதே போல் பயணிக்கும் பொழுது தான் கொண்டு செல்லக்கூடிய உடைமைகள் மீது ஒரு கண் இருக்கணும், கவனம் தேவை. சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கு வருவதால் சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வேலை, கடன், இது சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் நிதானமாக பொறுமையாக யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் சொந்த வீட்டையே பார்ப்பதால் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளால் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே ஏற்படாது. நீங்கள் முதல்ல அதை இதையும் மனசில் போட்டு குழப்பி பயந்துக்காதீங்க, குழப்பத்தில் இருக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் எந்த அளவு மனத்தெளிவோடு இந்த நேரத்தில் இருக்கீங்களோ அந்த அளவு நல்லதை பார்க்கலாம், நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக நீங்கக்கூடிய காலமாக இருக்கணும். இது ஒருத்தராவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் அது நடக்கும். சரிங்களா? ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தராதும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா வேற ஒரு உங்களுக்கு பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரங்களில் என்ன ஒரு மைனஸாக ஏதோ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஏதாவது ஒன்றுனா உடனே வேற யாராவது ஒருத்தர்கிட்ட போய் சொல்யூஷன் கேட்குறாங்க, அவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
அப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் சண்டைகளை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுறாங்க. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, ஏதாவது சண்டை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்களே தீர்த்துக்க பாருங்கள். அதுதான் சிறந்த ஒரு முடிவு. இல்லை வெளியில் வேறு யாரையாவது நீங்கள் கூப்பிட்றீங்க சொல்யூஷனுக்கு ஒரு அப்படின்னு சொல்லி யார்கிட்டையாவது ஏதாவது போய் சொன்னீங்க அப்படின்னா சண்டையை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளே சண்டைக்கு வெளியாளுங்களை கூப்பிட்டு தயவு செஞ்சு பஞ்சாயத்து பண்ணாதீங்க, அதை இன்னும் அதிகப்படுத்திடுவாங்க. நீங்களே முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஒரு கணவன் மனைவி தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் உட்காந்து பேசி சரி பண்ணக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருந்துட்டாலே போதும். எப்பேற்பட்ட கணவன் மனைவி, எப்பேற்பட்ட சண்டை உள்ள கணவன் மனைவியாக இருந்தாலும் பிற்காலத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். ஆனால் அது இல்லை, உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய அந்த ஒரு பண்பும் அந்த ஒரு பழக்கமும் இல்லாத குடும்பத்தில் தான் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கிற உண்மை. ஆகையால் உங்களுக்கு சுயஜாதகப்படி இந்த நேரத்தில் ஏதோ ப்ராப்ளம், சண்டை, அது இதுன்னு எது இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள் நடக்க விடாமல் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு முயற்சியை, ஒரு மனிதனாக என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அதை நம்ம எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு, சரிங்களா? அந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு போய், அந்த மரநெல்லிக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு போய் முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல கோரிக்கைகளாக வேண்டுதலாக உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கோரிக்கையாக வைத்து முருகனிடம் மனதார வழிபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் விரைவில் கைகூடி வரும். நல்ல மாற்றத்தை பெறலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.